அன்புக்குரியவர்களே, வாரத்தின் முதல் நாளாகிய இந்த நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள். இந்த நாளிலே தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நல்ல நாளிலே உங்களை வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் வாழ்விலே இதுவரைக்கும் மரித்து போயிருந்த அநேக விஷயங்கள், குறிப்பாக நல் விஷயங்கள் உயிரெழட்டுமே. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், படிப்பில், இப்படி பல்வேறு விதங்களிலே ஏதாவது ஒரு சில காரியங்கள் மரித்து போன நிலையில் இருக்கலாம். அவை இந்த நாளிலே உயிரடைவதாக என்று சொல்லி உங்களுக்காக நான் இந்த வாழ்த்து செய்தியை கொடுக்க ஆசைப்படுகிறேன். இந்த நாளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் 16:9, வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார் என்று. இந்த ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று உலகமெங்கும் இந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நாமும் இந்த நாளிலே வசனத்தின் மூலமாக ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் இயேசு வாரத்தின் முதலாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இந்த நாள் மெய்யாகவே அந்த முதல் முதலாக அவர் தரிசனமான ஒரு காட்சியையும் அந்த சம்பவத்தையும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நானும் நீங்களும் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு ஆலயத்துக்கு புறப்பட்டு போகிறோம். நமக்கென்று தேவன் வைத்திருக்கிறதான திருச்சபையை நோக்கி கர்த்தரை ஆராதனை செய்ய ஆயத்தமாய் கொண்டிருக்கிற, புறப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான தேவஜனமே, அன்றைக்கு வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் இயேசு மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானாராம். இன்றைக்கும் நாம் ஆலயத்துக்கு செல்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு தரிசனத்தின் மூலமாக பேசுவார், வார்த்தையின் மூலமாக இடைபடுவார். தேவன் தம்முடைய தெய்வீகமான மகிமையின் பிரசன்னத்தினால் நம்மை மூடி ஆறுதலினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பி நடத்துவார். இந்த வாரத்தின் முதல் நாள் உங்கள் வாழ்வின் ஒரு திருப்புமுனையான நாளாக மாறுமே. அன்றைக்கு இயேசு மரித்து போனது தான் பெரும் கவலையாக அநேகருக்கு காணப்பட்டது. இந்த சகோதரிகள் கூட அப்படித்தான் நினைச்சிட்டு போனாங்க. ஆனால் அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை கேட்கிறார்கள், அந்த தரிசனத்தையும் பார்க்கிறார்கள். அவங்க பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பார்களே. இன்றைக்கும் அவங்களுடைய துக்கம் எல்லாம் மாறுச்சு. இன்றைக்கு அருமையான தேவ ஜனமே, புறப்படுங்கள். உங்கள் வாழ்வில் 1000 துக்கங்கள் இருக்கலாம். தடை செய்யாமல் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு நீங்கள் புறப்படுங்கள். உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தரிசனமாவாரே, உங்களோடு ஆண்டவர் பேசுவாரே, அவருடைய வல்லமை உங்களை தொடுமே. இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் துக்கம் மாறி சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். வியாதிகள் மாறி பலனடைவீர்கள், சுகமடைவீர்கள். ஆறுதல் உண்டாகும், தைரியம் உண்டாகும், ஒரு அரவணைப்பு உண்டாகும், ஒரு அடைக்கலம் கிடைக்கும்.
நீங்கள் தேடி போவது கர்த்தரை. அவர் உங்களை வெறுமையாக அனுப்பவே மாட்டார். ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாள், இந்த நல்ல உயிர் தெழுந்த நல்ல நாளிலே உங்கள் வாழ்விலே நல் விஷயங்கள் ஏதாவது மரித்து போயிருந்தால் அவை உயிரடையட்டுமே. மீண்டும் நீங்கள் எழும்புவீர்கள், மீண்டும் ஆவிக்குரிய வாழ்விலே கட்டுவீர்கள். குடும்ப வாழ்விலே மீண்டும் கட்டப்பட்ட அனுபவம் வரட்டுமே. உங்கள் தொழில், வியாபாரம், படிப்பு எல்லாவற்றிலும் ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டுமே. கர்த்தரை நம்பி புறப்பட்டு போங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, அந்த வாரத்தின் முதல் நாளில் உம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி தரிசனமானதை குறித்து ஆண்டவரே தியானித்தோம். எங்கள் வாழ்விலும் இன்றைக்கும் ஆண்டவரே எங்களோடு நீர் பேசும்படியாக எழுந்தருளி எங்களுக்கு தரிசனத்தோடு, அதே போல் ஆண்டவர் வார்த்தையோடு பிரசன்னத்தோடு எங்களோடு இடைபடுவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒரு மாற்றம், ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.